என்னடா இது? இந்நெகிழித்தண்டை இச்செப்பு கம்பிக்கு அருகே கொண்டு சென்றால் அதன் மறுமுனையில் இருக்கும் மெல்லிய அலுமினிய இழைகள் ஒன்றுக்கொன்று விலகுகிறதே, எப்படி இது நடக்கிறது? வாருங்கள், அதை பார்ப்போம். அதற்கு முன் அணு என்றால் என்ன என்பதை பற்றி சற்று மேலோட்டமாக பார்ப்போம். இவ்வுலகில் இருக்கும் ஒவ்வொரு பொருளும் கண்ணுக்கே தெரியாத பல கோடி அணுக்களால் உருவாகியிருக்கிறது. அதில் ஒவ்வொரு அணுவின் மையத்திலும் கரு ஒன்று உள்ளது. அக்கருவினுள் நேர்மின்னி மற்றும் நொதுமிகள் மிகவும் இறுக்கமாக பிணைந்திருக்கின்றன. அக்கரு நேர்மின்னூட்டத்தை கொண்டிருக்கிறது. மின்னூட்டம் என்பது ஒரு வகை விசை அல்லது ஆற்றல். அதேபோல் அக்கருவை சுற்றி எதிர்மின்னிகள் அங்குமிங்கும் அதிர்ந்து கொண்டிருக்கும். அது எதிர்மின்னூட்டத்தை கொண்டிருக்கிறது. எந்த ஒரு பொருளுக்கும் இயல்பான நிலையில் அதன் நேர்மின்னூட்டமும் எதிர்மின்னூட்டமும் சமமாக இருக்கும். ஆனால் ஒரு அணுவிற்கு வெளியிலிருந்து ஆற்றல் கிடைக்கும் பொழுது ஆற்றலுக்கு ஏற்ப எதிர்மின்னிகள் அணுவை விட்டு ஆற்றலை கடத்தி கொண்டு போகும். எடுத்துக்காட்டாக ஒரு பொருள் மற்றொரு பொருளுடன் நன்றாக உராயும் பொழுது எதிர்மின்னிகள் ஒரு பொருளிலிருந்து மற்றொரு பொருளுக்கு கடத்தப்படுகிறது. ஆனால் உராயும் இரண்டு பொருளில் எந்த பொருளுக்கு அதிக எதிர்மின்னிகள் கடத்தப்படும் என்பது அந்த பொருளின் தன்மையை பொறுத்துதான் அமையும். நான் இந்நெகிழித்தண்டை கம்பளி துணியில் நன்றாக தேய்க்கிறேன். அதனால் கம்பளி துணியில் இருக்கும் எதிர்மின்னிகள் நெகிழித்தண்டுக்கு கடத்தப்படுகிறது. இதனால் நெகிழித்தண்டு எதிர்மின்னூட்டம் அடைகிறது, கம்பளி துணி நேர்மின்னூட்டம் அடைகிறது. இப்படி நேர் மற்றும் எதிர்மின்னூட்டம் அடைந்த இப்பொருட்கள் சமநிலை அடைவதற்கே முயற்சி செய்யும். அதனால் நெகிழித்தண்டை இந்த மின்காட்டிக்கு அருகில் கொண்டு செல்லும் பொழுது மின்னூட்டத்தின் தூண்டுதல் காரணமாக மின்காட்டியில் இருக்கும் எதிர்மின்னிகள் நெகிழித்தண்டின் எதிர்மின்னூட்டத்தால் எதிர்க்கப்பட்டு மின்காட்டின் மறுமுனைக்கு செல்கிறது. ஏன் அப்படி செல்கிறது? ஏனென்றால் மின்னூட்ட விதிப்படி நேர்மின்னூட்டமும் எதிர்மின்னூட்டமும் ஒன்றை ஒன்று ஈர்க்கும், எதிர்மின்னூட்டமும் எதிர்மின்னூட்டமும் ஒன்றையொன்று எதிர்க்கும். அதேபோல் நேர்மின்னூட்டமும் நேர்மின்னூட்டமும் ஒன்றையொன்று எதிர்க்கும். எப்படி காந்தம் ஈர்க்கவும் எதிர்க்கவும் செய்கிறதோ அதுபோல. அதேபோல் மின்காட்டியின் மறுமுனையில் எதிர்மின்னூட்டம் மட்டும் இருப்பதால் இந்த இரண்டு அலுமினிய இழைகளும் எதிர்மின்னூட்டம் அடைகிறது. அதனால் அந்த இழைகளும் ஒன்றுக்கொன்று விலகி நிற்கிறது. எதிர்மின்னூட்டம் செய்யப்பட்ட நெகிழித்தண்டை மின்காட்டியின் கம்பியில் தொடும் பொழுது எதிர்மின்னூட்டம் கொண்ட நெகிழித்தண்டு சமநிலை அடைவதற்காக மின்காட்டியில் மின்னிறக்கம் அடைகிறது. அதனால் மின்காட்டி எதிர்மின்னூட்டம் அடைந்து விலகியே நிற்கிறது. பிறகு நம் கையால் மின்காட்டியை தொடும் பொழுது நம் கை வழியாக அங்கே இருக்கும் எதிர்மின்னூட்டம் மின்னிறக்கம் அடைந்து மின்காட்டி சமநிலை அடைகிறது. இதனால் அலுமினிய இழைகளும் இயல்பு நிலைக்கு வருகிறது. இப்பொழுது நாம் பார்த்த நிகழ்வு உராய்வு மின் விளைவின் காரணமாக நடைபெற்றது. அதேபோல் பொருட்களின் தன்மைக்கேற்றாற்போல் எதிர்மின்னூட்டமும் நேர்மின்னூட்டமும் மாறுபடும். இக்காணொளியை நமக்கு அளித்த திரு தினேஷ் அவர்களுக்கு நன்றி.